அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வசிய முறை வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு வசிய முறை. இது வந்து ஆண் பெண் வசியத்திற்கு உரியது. பிரிந்து போன நபர்களை நம்ம கிட்ட திரும்ப வரவழைக்கிறதுக்கு இந்த வசிய முறையை கையாண்டிங்கனாக்கா நிச்சயமாக பலன் கிடைக்கும். இம்மிடியட் ரிசல்ட் தரக்கூடியது. ரொம்ப வேகமாக வேலை செய்யக்கூடிய ஒரு வசிய முறை இது. ரிசல்ட்டை நிச்சயமாக கொடுக்கும். அதனால தான் இந்த வந்து நான் லைவாக எப்படி ஃபில் பண்ணணும், கட்டங்கள்லாம் எப்படி வரையணும்னு நான் பதிவு பண்ணி போட்டிருக்கேன். இதை வந்து பயன்படுத்தினாலே போதும். வேறு எந்த வசிய முறையும் உங்களுக்கு எனக்கு தெரிஞ்சு தேவைப்படாது. முழு நம்பிக்கை ஈடுபாட்டோடு பண்ணிங்கனாக்கா நிச்சயமாக ரிசல்ட் கிடைக்கும். பழகிட்டு இருக்க நபர் அடிக்கடி பிரச்சனை பண்ணார் கூட பண்ணலாம். கணவன் மனைவியிடையே அடிக்கடி பிரச்சனைனா கூட பண்ணலாம். ஒன் சைடாக லவ் பண்ணுறவங்க தன்னுடைய காதலை ஏற்றுக்காமல் தன்னை அவாய்ட் பண்ணுறான் அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்க பண்ணலாம். லவ் பண்ணிவிட்டு திடீர்னு ஏமாற்றிட்டு போகிறவங்களும் இருப்பாங்க. உனக்கு உன் கூட வாழறதுக்கு இஷ்டம் இல்லை, உன்னை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன், உன்னை விட்டு போகிறேன், நீ உன் வழியை பார்த்துக்கோ, நான் என் வழியை பார்த்துக்கிறேன்னு போகிறவங்களும் இருப்பாங்க. இந்த மாதிரியான நபர்கள் காரணம் இல்லாமல் நம்மளை வெறுத்து ஒதுக்கி நம்மளை கஷ்டப்ப கஷ்டத்துலேயும் அவஸ்தையிலையும் கஷ்டப்பட வைக்கிற இந்த நபர்களை எப்படி சரி பண்ணுறது? கஷ்டப்பட வச்சு அவசரப்பட வச்சு வேடிக்கை பார்க்குற நபர்களை எப்படி ச சரணடைய வைக்கிறது நம்மக்கிட்ட, அதை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற நபர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஒயிட் கலர் பேப்பரில் பிளாக் கலர் பேனாவால் இந்த வசிய முறையை நாம் கையாள போகிறோம். பிளாக் கலர் பேனா தான் யூஸ் பண்ண அவசியம் கிடையாது. உங்கள்கிட்ட ப்ளூ கலர் பேனா இருக்கலாம், ரெட் கலர் பேனா இருக்கலாம், என்ன கலர் இருக்கோ அதை பயன்படுத்துங்க. பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ணக்கூடாது, பலன் தராது. இது வந்து நான்வெஜ் சாப்பிட்டு பண்ணலாமா வேண்டாமா? பண்ணப்புறம் நான்வெஜ் சாப்பிடலாமா? பண்ணலாம், ஒன்றும் தவறே கிடையாது. இதற்குரிய நாள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வீக் டேஸில் எல்லா நாட்களையும் நீங்கள் பண்ணலாம், எல்லா நேரத்துலையும் நீங்கள் பண்ணலாம். இதனால் நான் நான்வெஜ் சாப்பிட்டுட்டேனே பண்ணலாமா வேண்டாமான்னு நான் நீங்கள் யோசனை பண்ண வேண்டாம், பண்ணலாம். கொடுத்துருக்கிற எந்திரம் பழமையான ஒரு வசிய முறைங்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் நான் வரைஞ்சி வரைகிற மாதிரி நின்று நிதானமாக வரைங்க. பேர்கள்லாம் நீங்கள் எப்படி போடணும்னு நான் சொல்கிறேன், அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் போட்டுட்டு வரைஞ்சி முடிச்சப்பறம் இதை என்ன பண்ணணும்னு நான் சொல்கிறேன். நான் இந்த மாதிரி நீங்கள் மூன்று நாட்கள் பண்ண வேண்டியிருக்கும். ஒரு நாளில் ரிசல்ட் கிடச்சிடும் சில பேருக்கு, இருந்தாலும் தொடர்ந்து ரெண்டு நாள் பண்ணணும். ரிசல்ட்டு கிடைக்கலனா கூட மூன்று நாட்கள் பண்ணிங்கனாக்கா நாலாவது நாள் உங்களுக்கு வெற்றி உங்களுக்கு வீட்டு வாசல்லே காத்துக்கிட்டு இருக்கும். அப்படி ஒரு சக்தி வாய்ந்த வசிய முறையை பார்க்கலாம். பிளெயின் பேப்பர் எடுத்துக்கோங்க, யூஸ் பண்ணாத பேப்பர் எடுத்துக்கோங்க, ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. நீங்கள் இவ்வளோ பெரிய பேப்பர் எடுத்துக்கணும்னு அவசியம் கிடையாது. சின்ன பேப்பர், இது இந்த சைஸ், சின்ன சைஸ் எடுத்துக்கிட்டால் போதும்.
உங்களுக்கு கொஞ்சம் கிளியராக தெரியணுங்கிறதுக்காக பெரிய சைஸில் பெரிய சைஸ் பெரிய பேப்பரில் வரைஞ்சிட்டுருக்கேன். இப்படி ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. ஒன்பது கட்டங்கள் வரா மாதிரி ஒரு பாக்ஸ். இதில் நிரப்பக்கூடிய நம்பர்கள் எல்லாமே ரைட்லேருந்து லெ லெஃப்ட்லேருந்து ரைட்டில் வரைய போகிறீங்க, ஃபில் பண்ண போகிறீங்க. இங்கே முதல்ல முப்பது போடுங்க, இங்கே எழுபத்தி ஒன்று, இங்கே எண்பத்தி ஆறு, இங்கே முப்பத்தி ஒன்று, இங்கே எண்பத்தி ரெண்டு, இங்கே நாற்பத்தி மூணு, இங்கே மூன்று சிங்கிள் டிஜிட் தான் வரும். இங்கே ஐம்பத்தி ஆறு, இங்கே அறுபத்தி எட்டு. கொஞ்சம் பார்த்துக்கோங்க, எல்லாமே ரைட்லேருந்து லெ லெஃப்ட்லேருந்து ரைட்டு. முப்பது எழுபத்தொன்று எண்பத்தாறு, முப்பத்தொன்று எண்பத்தி ரெண்டு நாற்பத்தி மூணு, மூன்று ஐம்பத்தி ஆறு அறுபத்தி எட்டு. மேலே ஒரு ரெண்டு வேர்டு எழுதணும். இங்கே ஒரு வேர்டு எழுதணும், அதே வேர்டு கீழே எழுதணும். அது என்னென்ன எழுதி காமிக்கிறேன். ஜாஃபிர் அப்படின்னு வரும். இந்த ஃபி அப்படிங்கிறது தமிழில் எழுத்த வராது. அதனால் ஜா போட்டு இக்கு போட்டு பி போட்டு ஈர் போடுங்க. ஜாஃபிர், ஜாஃபிர். இங்கேயும் அப்படி தான் போடணும். மேலே ஜாஃபிர், கீழே ஜாஃபிர். இங்கிலீஷில் போகிறவங்க கூட போடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இங்கிலீஷில் எழுதுகிறவங்க இங்கிலீஷில் கூட எழுதலாம். பேரும் இங்கிலீஷில் தான் எழுதணும், அதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த இடத்துல நீங்கள் விரும்பும் நபருடைய பேர் எழுதணும். முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம், நீங்கள் நீங்கள் விரும்பும் நபரின் பெயர். அம்மா பேர் தெரிஞ்சால் போடுங்க, இல்லைன்னா அவசியம் கிடையாது. இந்த இடத்துல உங்கள் பெயர் போட்டுக்கோங்க. ஒரு பாக்ஸ் ஒன்பது கட்டங்கள் வர மாதிரி முப்பது எழுபத்தொன்று எண்பத்தாறு முப்பத்தொன்று எண்பத்தி ரெண்டு நாற்பத்தி மூணு மூன்று ஐம்பத்தி ஆறு அறுபத்தி எட்டு. ஃபில் பண்ணப்புறம் மேலே ஜாஃபிர், கீழே ஜாஃபிர் போட்டு அதுக்கப்புறம் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் நீங்கள் விரும்பும் பேரை போடுங்க. அம்மா பேர் தெரிஞ்சால் போடலாம், இல்லைன்னா வேண்டாம். ரைட் ஹேண்ட் சைடில் உங்கள் பேர் போடணும். அம்மா பேர் போட வேண்டிய அவசியம் கிடையாது ரெண்டு பேருக்கும். இதை வந்து மடிக்கக்கூடாது. மடிக்காமல் இந்த இடத்துல அறுபத்தெட்டுக்கு நேர் கார்னரில் இந்த இடத்துல லைட்டரோ மேட்ச் பாக்ஸோ யூஸ் பண்ணி இதை எரிச்சிருங்க. இதை எரிச்சிட்டு சாம்பலை நீங்கள் எங்கேயாவது ஓர தண்ணியில் போடலாம் அல்லது புதைக்கலாம். ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு வசிய முறை. இந்த மாதிரி மூன்று நாட்கள் பண்ணணும். முதல் நாள் பண்ணி உங்களுக்கு வெற்றி கிடைச்சிட்டா கூட மறுபடியும் ரெண்டு நாள் நீங்கள் பண்ணியே ஆகணும். குறிப்பிட்ட மூணு மணிக்கு பண்ணனே அதே மூணு மணிக்கு ப மதியம் பண்ணணுமான்னு கேட்டீங்கன்னாக்கா அவசியம் கிடையாது. மறுநாள் நீங்கள் காலையில் கூட பண்ணலாம். அது முக்கியமாக தெரிஞ்சுக்கோங்க. இப்படி மூன்று நாட்கள் பண்ணுங்கள், நிச்சய வெற்றி கிடைக்கும்.
மீண்டும் மற்றொரு பதிவில் நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.